மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை தொன்னூற்றி ஒன்று, நூல்கள் தொன்னூற்றி ஒன்று, பதிவு மூன்று. மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் கவிதை தொகுப்பிலிருந்து திசைகளில் கோளாறு, தேச படங்களை திருத்தி என்ன பயன் கவிதை. பெண்ணே, உன் மனப்பந்தல் நினைவுகளுக்கு பாட்டு பாலப்பிடேகம் புரிய விரும்பவில்லை நான். நீ எவனது படுக்கைக்கோ போய்ச் சேராமல் இருப்பதற்கு ஒப்பாரி வைத்து எனது வார்த்தைகளை கிளிசரினில் முழுக்காட்ட ஒப்பாது என் உள்ளம். உன் சகோதரி திருமணமான பிறகு உல்லாசச் சிறகுகளால் உயரங்களையா முத்தமிடுகிறாள்? வைகறை கிளைகளை அவள் கைகள் உலுக்கும்போது உதிர்வன அவளது விரல்களைத் தவிர வேறு என்ன? வரதட்சணை கொடுமையை வருணிக்க புராண இதிகாச குகைகளில் புழுத்த உவமைகளை பொறுக்குவதிலேயே அவர்களுக்கு பொழுது போய்விடுகிறது. கலியாணம் ஆகவில்லையே என்று முன்பும், கலியாணம் ஆகிவிட்டதே என்று பின்பும் முகாம் மாறி முகாரி வைப்பதன்றி வாழ்க்கையின் வரவேற்பு உனக்கு வாய்ப்பதுண்டா? உன் புன்னகையை பறிமுதல் செய்தது வரதட்சணை அல்ல, வாழும் சமூகச் சுரண்டல் அமைப்புகள். பொருள் உற்பத்தி உறவில் நுகர்வில். சமூக மன்றில் சமபங்கிழந்துவிட்டு சமையலறையில் ஒரு சாசனம் பெறுகிறாய். தாரம் தாய் என்ற பாத்திரங்களையே நீ யாசித்து நிற்பதாக எண்ணும் எம்மவர் அவற்றை தரும் வேகத்தில் உன் வாழ்க்கையை அபகரித்துக் கொள்வர். சொத்துரிமை காட்டேரி உனது கதவோரம். நீ சன்னலின் வரதட்சணை கொக்கியை நீக்கினால் சரி என்கிறாயா? தனது கனவுகளின் சவப்பெட்டிக்கு விரக்தி ஆணிகளைச் சேகரம் செய்யும் வாலிபன் பிணம் விழுவதை எதிர்பார்க்கும் கழுகாக மணமேடையில் உன்னை எதிர்பார்க்கிறான். அவன் மீது மட்டும் ஆத்திரப்படாதே. வரதட்சணை ஒழிப்பு உன் கால் சங்கிலியில் ஓரிரு கண்ணிகளை வெட்டிவிடுவதன்றி விடுதலை அல்ல. வரதட்சணை ஒழிப்பு கவிதைகள் உனது சிறையின் அகல நீளங்களை அதிகப்படுத்தவே பரிந்துரைக்கின்றன. பெண்ணே, திசைகளில் கோளாறு இருக்கிறது. தேச படங்களை திருத்திக் கொண்டிருப்பதால் என்ன பயன்? மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் கவிதை தொகுப்பிலிருந்து கவிதை வாசித்தது கிரேஸ் பிரதிபா.